Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான அத்திக்காய் paruppu kadaiyal தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி, உடலுக்கு மிகவும் ஆரோக்கியம் கூட. இந்த அத்திக்காய் paruppu kadaiyal பார்த்திங்கன்னா நம்ம இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அத்திக்காய் கிடச்சிச்சின்னா கட்டாயம் இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அத்திக்காய் paruppu kadaiyal பண்ணுறதுக்கு இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு, 2 தக்காளி பழம், 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, பச்சை மிளகா. இப்போ கழுகி சுத்தம் பண்ணதான அத்திக்காய். அத்திக்காயை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தண்ணியில் நல்லா கழுகிடணும். சில பேர் உள்ள பூச்சிகள் இருந்தாலும் இருக்கும், அதனால் நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ அந்த காயும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் பருப்பு வந்து ஒரு 10-15 நிமிஷம் கிட்ட ஊற வச்சதுனால எனக்கு 2 விசில். அப்படி நீங்கள் ஊற வைக்கலாம் ஒரு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கிங்க. அப்போ தான் இதே போல் நல்லா வெந்து வரும். இப்போது கரண்டி அதெல்லாம் மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இது கூட தேங்காய், சீரகம், அது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, இது மூணையும் சேர்த்து அரைச்சி அதை இப்போது தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துலாம். நம்ம தேங்காய் விழுது அப்படியே சேர்த்துனா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் அரைச்ச தேங்காய் கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சதானே அத்திக்காய் பருப்பு கூட நல்லா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி இப்போ மீடியமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ உப்பு சரி பார்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அந்த தேங்காவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2 கொதி விட்டுக்கலாம். நம்ம பருப்பு கட்டியாக இருக்கிறதுனால அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது நல்லா அந்த தேங்காய் சேர்த்ததுனால அந்த தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சி சேர்த்ததுனால அதோட வாசனை எல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ நாம் இந்த பருப்பு கடையில் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானது பருப்பாக அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணதான வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே வரமிளகா சேர்த்துக்கலாம். 2 கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலத்தழையும் சேர்த்துட்டு இது நல்லா வெங்காயம் பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பருப்பு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு சுவையான அத்திக்காய் paruppu kadaiyal தயார்.